தாவீது தம் வீட்டாருக்கு ஆசி வழங்க வந்தார். அப்பொழுது சவுலின் மகள் மீக்காள் தாவீதை எதிர்கொண்டு, இழிந்தவன் ஒருவன் வெட்கமின்றி தம் ஆடைகளை கழற்றுவது போல இஸ்ராயலின் அரசர் தம் பணியாளரின் பணிப்பெண்களுக்கு முன்பாக தம் ஆடைகளை கழற்றி இன்று பெருமை கொண்டாரே என்று ஏளனம் செய்தான். பாருங்க, தாவீது கடவுளுக்கு நன்றி சொல்லி பாடி ஜெபிப்பதை சவுலின் மகள் மீக்காள் பார்த்து ஏளனத்தோடு பார்க்குறாங்க. நம்மளாம் கடவுளை போற்றி புகழ்ந்து துதிக்கிற பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன இவங்க இப்படி பண்றாங்க, யார் எப்படி பார்த்தாலும் கவலை இல்லை, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறோம். Praise the Lord. 21 வசனம், ஆண்டவரின் மக்கள் மீதும் இஸ்ராயேல் மீதும் தலைவனாக இருக்குமாறு உன் தந்தையையும் அவர் தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு என்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் திருமுன் நான் ஆடினேன், இன்னும் ஆடுவேன். நான் என்னை இன்னும் கடையவனாக்கிக் கொள்வேன், என் கண்முன் என்னை தாழ்த்தி கொள்வேன். நீ குறிப்பிட்ட பணிப்பெண்களுக்கு முன்பாக நான் பெருமை அடைவேன். யார் என்ன சொன்னாலும் நான் இறைவனுக்கு முன்னாடி என்னை தாழ்மைப்படுத்தி கொண்டு பாடி துதித்து ஜெபிப்பது யாருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் என் இறைவனுக்கு பிடித்திருக்கிறது. நான் உளமாற இறைவனை போற்றி பாடி ஜெபிப்பேன். Praise the Lord. Hallelujah, hallelujah. அடுத்து 7வது அதிகாரம், 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல 18 முதல் வசனம் வாசிக்கல, அதனுடைய தலைப்பு மட்டும் பாருங்களேன். தாவீதின் நன்றி பாடல். நன்றி பாடல் பாடுறார். அது முழுவதும் எபிரேய மொழியில் பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தா நம்ம ஜெபம் மாதிரி தெரியும். நன்றி பாடலை அங்கு கொடுத்திருக்கிறார்கள். Praise the Lord. Hallelujah. இன்னும் அவருடைய வாழ்க்கையில் மகன் இறக்க கிடக்கிற பொழுது பாடல் பாடி ஜெபித்து உடல் சுகம் கிடைப்பது கூட, நோயுற்றிருக்கிற மகனுக்கு உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்கிற பொழுதும் பாடல் பாடி கடவுளை போற்றி துதிக்கிறார். இறுதியாக 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் எடுங்களேன். தாவீதின் வெற்றி பாடல். எல்லா நிலைகளிலும் இறைவனை போற்றி பாடி துதித்தார் தாவீது அரசர். Praise the Lord. அந்த வழிமரபில் இயேசு பிறந்தார். இயேசுவும் கடவுளை நன்றி செலுத்தி போற்றி புகழ்ந்தார். மாதாவும் பாட்டு பாடினாங்க, நன்றி செலுத்தினாங்க. அந்த வழிமுறையில் தான் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிரதர் பாடட்டும், ஃபாதர் பாடட்டும், நம்ம பார்ப்போன்ற மாதிரி இருப்போம். இல்லை அன்புக்குரியவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் இறைவனை போற்றி பாடி நம்ம துதிக்க போகிறோம். Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தாவீது அரசனை போல ஆண்டவர் தந்த நன்மைகளுக்கு அன்னை மரியாள் நன்றி செலுத்தி என் உள்ளம் பேரு வகையால் மகிழ்கிறது என்று நன்றி சொல்லி பாடி ஜெபித்தாள். சாமுவேலின் தாயார் அன்னாள் நன்றி பாடல் பாடினார். யாரெல்லாம் இறை பிரசன்னத்தை உணர்கிறார்களோ, இறை முன்னிலையில் தம்மை சிறுமைப்படுத்துகிறார்களோ, அவர்கள் எல்லாம் திருப்பாடல்களையும் புகழ் பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களால் நன்றி சொல்லி பாடி ஜொதிக்கு ஜெபிக்க முடியும். Praise the Lord. Hallelujah. இயேசு கல்வாரி மலைக்கு கடந்து செல்வதற்கு முன்னால் கூட அல்லேல் கீதம் என்றால் நன்றி பாடல். யாவே இறைவனுக்கு புகழ் பாடிவிட்டு ஒலிவமலையில் புகழ் பாடிவிட்டு செல்கிறார். இறை திருவுளத்தை புரிந்து கொள்ள நன்றி சொல்லி பாடி துதிப்பது பெரிய ஆசீர். Praise the Lord.